எலுமிச்சம்பழம் வேணுமா? நார்த்தங்காய் வேணுமா?
எலுமிச்சம்பழம் வேணுமா? நார்த்தங்காய் வேணுமா?
கொய்யாக்காய் வேணுமா? மாங்காய் வேணுமா? நீ அவங்க போட்டு புதினா எட்டு வந்த ஊறுகாய் தொட்டுக்காதீங்க. சொக்க வந்து நினைப்பாரு சொன்னா நானு ஊத்திக்க.
மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
குருவி குருவிதான் பாலக்காடு குருவிதான்
குல்பி குல்பி தான் குத்தாலத்து குல்பி தான்.
கெட்டு கெட்டுதான் ஆறுமுறை கெட்டுதான் லட்டு லட்டுதான் மயிலாப்பூர் லட்டு. பாக்க பாக்க ஊரும் என்ன பார்த்தா போதும் ஏறும், விழுத்தவங்க ஏறும், என்ன தொட்டா போதும் ஏறும். கட்டா போட்டு வச்சிருக்க என்ன தொட்டா ஆசை எலுமிச்சம்பழம் வேணுமா?
தேங்காய் வேணுமா?
கொய்யாக்கா வேணுமா?
தேங்காய் வேணுமா?
புரிஞ்சி அவக்கா போட்டு புதினா எட்டு வகை ஊறுகாய் தொட்டுக்காதீங்க. சொக்க வந்து நினைப்பாரு.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
வேற மாதிரி போடுமா?
எப்படி?
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
ஊறுகாயா நான் இருக்கிறேன்.
கூடலூர் குண்டமல்லி வண்ட புடிக்க வந்த மல்லி
கூடலூர் கொண்டவல்லி வாழ புடிக்க வந்தவல்லி
ஆசை கொத்தமல்லி போய் மாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்தமல்லி போய் மாமா கொஞ்சம். கூடலூர் குண்டமல்லி.
வாழ புடிக்க வந்தவல்லி வாச கொத்தமல்லி ஒய் மாமா கொத்தமல்லி.
ஒரு மாமா
அப்புறம் ஆமா போடுற
நேரமா தானே பாத்துமா. வெத்தலை மடிச்சு போடு மாமா,
எத்தனை மடிச்சு போடு மாமா, நீ மத்தன வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு போடு மாமா, மருத வழிய சொல்லலாமா.
எத்தனை மடிச்சு போடு மாமா.
கூப்பிடுமா. உரசுக்கும் சீமானே, உரசுக்கும் சீமானே மாமா சொல்லுக்கு போட்டே நெஞ்சு கலைத்தது அதை நினைக்கும் பொழுது மனசுக்கு
ஓ ஓ ஓ ஓ.
வாய்மொழியும் எங்கள் தாய்மொழியும் இங்கு வசப்படவில்லை அடி. கழுத்துக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாத ஒரு உருண்டையும் உருளடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்களினால் உன்னை காண்பதுவோம் ஒரு கலக்கமும் தோணுதடி. இது சொர்க்கமா நரகமா சொல்வடி உள்ளபடி. நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உங்கள் வார்த்தையில் உள்ளபடி. என்னாலே அடி என்னவதே இந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். அன்பளி கொடுக்க மாட்டேன். கை மட்டும் போட்டு போட்டு தட்டுவேன். கொட்டை ஏறி போச்சு தெரியுமா? அந்த பாட்டு பாடும்போது அழகு கட்டச்சி நெட்டச்சி
யாருங்க நீங்க?
நெட்டச்சி நம்பினா
யாருங்க நீங்க? யார் நீங்க?
நெட்டச்சியை நம்பினாலும் குட்டச்சியை நம்ப
யோ, யார் யாரு
ஏன் என்னாச்சு தெரியலையா?
தெரியல. யார் நீங்க?
அப்ப கூடா நீ.
அண்ணே, இந்த மைக்கை ஏத்தி வச்சுட்டு அந்த மைக்கை எடுத்து வைங்க.
சரி,
வாயை புடிச்சு இழுக்கட்டும்.
என்ன வச்சாலும் உன்னைய பிடிச்சி நான் இழுக்காம நான் போக மாட்டேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? இல்ல கேக்குறேன்.
இன்னும் இழுத்து, இன்னும் இழுத்து நீனா ஒரு ஆண்.
பொம்பளை நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? போதுமா? தொண்டை வலிக்குது இன்னும் ரொம்பயா?
இன்னும் லேசா இழுத்து பேசுங்க. ஒரு இன்ச்சு விட்டு, இந்த ஒரு இன்ச்சு விட்டு இழுத்து.
நீ எல்லாம் ஆம்பளையா?
அதுக்கு ஆம்பளை
தொண்டை வலிக்குதியா? கத்த முடியல. பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி பேசணும், என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும் ஒரு வரைமுறை வரமுறையா
சரி, வேணா ஒரு கட்டை எடுத்துட்டு வந்து வரைபடம் போட்டு மேற்கு எல்லாமே போட்டு எல்லாம் காட்டு.
இதையா பேசிக்கிட்டு இருக்கேன்ல. பேச விட்டு பேசணும், ஆம்பளை பேச விட்டு பேசணும். அப்பதான் உங்களுக்கு பெருமை கிடைக்கும், எனக்கு பெருமை கிடைக்கும். நீங்க உங்க பிள்ளை வாயை பேசிக்கிட்டா எப்ப நான் பேர் வாங்குறது? இல்ல கேக்குறேன். மோரைய மூஞ்சிய மாதிரி பப்புன்னு மோரைய பாரு, பப்புன்னு மோரைய இது மாதிரி வச்சுக்கிட்டு சை காரணம்.
பேச விட்டு நான் பேசும்போது பெருமை கிடைக்குமா? உன் பெருமையை போட்டு என் எருமையை விட்டு தாக்கிய அப்படி பித சிச்சி ஆளுங்க பாரு ஆளு.
ஏய், மரியாதையா பேசினா பீத்த சிரிக்கிறேன் என்ன? நான் உன் விடாட்டியா? நான் உன் அப்பாட்டியா? இல்ல கேக்குறேன்.
இந்த ஓலப்பாயில வந்து ஒண்ணுக்கு இருந்தா அப்படி சட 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 சடன்னு கேட்கிறேன்.
ஆமா.
அது மாதிரி பேசாத, பீச்சு பீச்சுன்னு பேசாத.
ஐயா, அப்புறம்
என்னத்த உன்னை வந்து கையை பிடிச்சிட்டு உன்னை கட்டி பிடிச்சனா
அதுக்கு சொல்ல வரலங்க. ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி நடந்துக்கணும்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன நடந்துக்கிட்டு உன்னை வந்து ரேப் பண்ணனா இல்ல கற்பழிப்பு எதுவும் வந்து பண்ணனா இல்ல அங்க பிடிச்சி கடிச்சு வச்சுனா இல்ல இல்ல கடிக்கிற அளவுக்கு எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல இல்ல. ஏய் இல்ல அப்படிலாம் இல்ல.
இல்ல இல்ல நல்ல கட்டச்சின்னு இருக்க இதானே வேற என்ன மயில கொடுக்க போற நீ?
என்ன மயிர போடுவோம்.
உன் மண்டை எப்படி தெரியுமா இருக்கு?
வாய பேசுற வார்த்தையை ஒழுங்கா பேசுங்க.
உன் மண்டை எப்படி தெரியுமா இருக்கு? இந்த கழுத்துல இருக்க கோழியை பார்த்திருக்கியா?
எப்படி இருக்கு?
அந்த மண்டை மாதிரி எப்படி பார்த்திருக்கியா? குஞ்ச பார்த்திருக்கியா?
சீ கர்மம். அதான் நான் பாக்குறேன்.
கழுத்துல இருக்க கோழி குஞ்ச பார்த்திருக்கியா?
ஓ பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
என்ன பெரிய நீ பெரிய அழகி வீட்டு வச்சிருக்கி.
நீங்க என்ன பெரிய ஆள் அழகணும்?
இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய அழகிய கூட உட்காந்துருக்கீங்க, தாய்மார்கள் உட்காந்துருக்கா. நாங்க இங்க உட்காந்துருக்க போற ஆம்பளை நாங்க வந்து சொல்லணும், இந்த அக்கா சூப்பரா இருக்கா, அந்த பொம்பளை கூட சூப்பரா இருக்காங்க. நாங்க சொல்லணும் உடனே நான் கூட நக்காத நீ நாளைக்கு என்ன மாதிரி வச்சிருக்க?
ஏ வாய முடியா.
பொம்பளை பொம்பளை மாதிரி பேசு.
கட்டுன புருஷன் கட்டுன பொண்டாட்டிய பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னா போதும். போற வேற வேற நல்லா இருக்குன்னு சொன்னா அவசியமே கிடையாது. சரிங்களா?
அப்படி கிடையாது. இந்த கோயில் இருக்கு கலை ஒரு சமையல் பண்றவனா கலைஞன்பா இருந்தா லேசா அடப்புண்டாத.
சரி. ஏ வீட்டுக்கு போல.
ஒரு நடிகனா ஒரு கலைஞன்பா, ஒரு சமையல் பண்றவன கலைஞன்பா, ஒரு தச்சு வேலை ஆசாரி வேலை பார்க்கிறவன அவன் கலைஞன்பா, கோயில் சிற்பத்துல சிலை வடிக்கிறவன கலைஞன்பா.
சரி
உண்மையா பொய்யா ஒத்துக்கிறியா?
உண்மைதான்.
இப்ப இந்த கோயில்ல மிகப்பெரிய ஒரு சிலையை கட்டுறாங்க. கலை வடிவமா அம்சமா ஒரு சிலை கட்டியிருக்காரு. அந்த கோயிலுக்கு சொந்தக்காரர்களுக்கு பூசாரி மட்டும் வர்ணிப்பாரா? இருக்கிற பக்தர்கள் பூராமே வர்ணிப்பாங்க.
எல்லாருமே தான்.
எல்லாரும் வர்ணிச்சாலே அதுக்கு பேர் அழகு. அதுக்குன்னு கட்டின புருஷன் மட்டும் உன்னைய உட்கார வச்சுக்கிட்டு சாம்பிராணி ஓ வச்சு வரும் வரும் போட்ட வச்சுக்க புழுப்பு உண்டாக்கி இருக்கு. எப்படி பேச வச்சிருக்கி? முகரைய பாரு. ஏன்டா பேசுற? குடுத்து கப்பு ஃபுல்லா கிழிச்சுட்டு போயிருக்கு.
ஏய் வாய பத்தியா, வாய பத்தியா நீ மல ஆம்பளை பிள்ளை பேசாத.
ஆளுங்களே முகத்தை பாரு. ஜவுளாளி வச்சுட்டு இருக்க.
குடும்பத்துக்கு தத்திரியம்.
அப்புறம் நீ வச்ச ஆளு வச்சியா?
ஏய் நீ வச்சால நானு, நீ வச்சாலே நானு, உன்னை வந்து பிறந்து கட்டி விடுவேன்.
நான் வச்சாலே நீ உன்னை வச்சா புழு புழு இருக்கு. நீ பெரிய உலாவி நடிச்சு பெரிய வாழாதடி வாடி நாளை சிரிக்கி குடுத்த வச்சுக்க குருவி அந்த ஒரு ஆண்டு பார்த்துக்க.
நீ பெரிய உலக அழகு போய பீத்த பழ குடுக்கறதுக்கு வாயில தெரிச்சு போட்டு தெரிச்சு இழுத்து வச்சு நறுக்கி வாயில வச்சு விட்டு போயிருவேன்.
போடு போடு உனக்கு பாவாடை புழுன்னு இல்லை பார்த்துக்க. ஏன் எடுத்து வாவாயில வை, என்ன வயிறு ஏன் வாயில வைக்கிற?
நீ வச்சுக்க, என்ன எதுக்கு வச்சுக்க சொல்ற?
எதுக்கு நானே எப்படி வைக்க வந்தா எதுக்கு நான் வச்சுட்டு தெரிய மாட்டேன் ரூமுக்குள்ள இருந்து நீ எதுக்கு இருக்க? நீ வச்சுக்கிட்டு வா. ஆளுங்க பணம் வச்சு அவ்வளோ வச்சுக்கிறியா?
எங்க போற மாதிரி என்கிட்ட வந்து ஏறடி ஆத்தால விழுந்துச்சா?
என்ன வயிறுக்கு அங்கே போற? யார் காசு செய்வாங்க?
ஏய்
நல்லா வந்துச்சா போறேன் நடுத்தலைக்கு கிடந்தா அப்படின்னு
நாட்டரசன் கோட்டை பப்பனுக்கு நாலு பக்கம் ஓட்டை.
நீ நாலு முடியாது. நீ நாயை கேளு.
சிரமதி சிரமதி ஸ்ரீரங்கத்துக்கு போனச்சான். சிரமதி சிரமதி ஸ்ரீரங்கத்துக்கு போனச்சா. அங்க ரெண்டு சிரமதி சிக்கு சிக்குனா.
இல்ல ஜலபதி போனா இங்க எதுக்கு நீங்க போற? சரங்கு வந்துச்சுன்னா என்ன பண்ற? குப்பை இலையை அரைச்சு நல்லா தேய்ச்சனா திக்கு திக்கு காந்து சரியா போயிடுடி ஆத்தா. சரங்கு எதுக்கு இருக்கு? இல்லைன்னா இந்த கொட்டை இருக்கு பாரு, கழிச்சிக்கா கொட்டை. அதை ஏன் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி லேசா இதை போட்டு அப்படி வதக்கி சாப்பிட்டா சரங்கு போயிடும்.
லூசு.
பாரு.
ஏ லூசு, பழமொழியா?
எனக்கு லூசு உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு லூசு உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, பழமொழியா?
நீ பொம்பளைனா இந்த ஆம்பளையா பொம்பளையான்ற பொம்பளை இந்த உலகத்துல என்னத்தை சாதிச்சா?
நீ ஆம்பளைதானா? என்னத்த சாதிச்சமா?
ஆமா,
ஆம்பளை என்னத்த புடுங்கி தள்ளிட்டிய?
ஏய், ஆம்பளை இல்லைன்னா பொம்பளையும் கிடையாது தெரியுமா உனக்கு?
என்ன சொன்னீங்க?
ஆம்பளை இல்லைன்னா பொண்ணே கிடையாது.
ஆமா ஆமா, நாங்க பெக்காம தானே புடுக்குற வானத்தோட வந்து கொண்டு கொடுத்தீங்க.
ஆமா, இவங்க வச்சாலும் அப்படியே அம்மா மந்திரத்தை ஓதி பத்துட்டாங்க. நாங்க ஓடி இது பண்ணா தாண்டி நீ பெப்ப.
நீ இது பண்ணாமலே அப்புறம் போறோம், நீ வாயா மூடு.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, உனக்கு எனக்கு கல்யாணம் நடக்குது.
சரி
கல்யாணம் நடந்து 3 வருஷம் பிள்ளை இல்லாம இருக்கான், குழந்தை இருக்குல்ல.
சரி.
உனக்கு எனக்கு கல்யாணம் நடந்து உனக்கு குழந்தை பிறக்கல. நான் தெருவுல போறேன், என்னை பார்த்து கேட்பாங்க, என்னடா தன்ராசி, என்னடா கல்யாணம் பண்ணி என்னடா 3 வருஷம் ஆச்சு, உன் மண்டாட்டி எதுவும் முழுகா முழுகாம இருக்காளா, மாசமா இருக்காளா கேட்பாங்க. இல்லையே மண்டாட்டி ஆளு கட்டிட்டு இருக்கா, இப்ப குழந்தை வந்தா வீக் ஆயிருவா, எது எது உள்ள வருமோ அதுதான் அங்கிட்டு போயிடும். அதனால இந்த 2 வருஷம் போட்டுமே அப்படின்னு.
இங்க இரு.
இப்ப நீ போற உன்னை மாதிரி தாய்மார்கள் கேட்பாங்க, என்னடி அழுகுற நீ, என்னடி தண்டராசை கட்டி இன்னும் பிள்ளை இல்லை எதுவும் இல்லையாடி அப்படின்னு கேட்பாங்க.
சரி. ஆமா,
என்னக்கா பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். உன்னை போக விட்டு ஒரு குண்டிக்கு பின்னாடி சொல்லுவாங்க, சரியான மலத்து முடிச்சிருப்பாங்க, முகரை பரமுகரை அப்படின்னு பாரு.
என்ன
என்ன நீ பேசுற?
சேலை வச்சு மூஞ்சி மூடுறாரு?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இந்த உலகத்துல பெட்ட கோழி கூவி எங்கேயாவது பொழுது முடிச்சிருக்கு கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லங்க.
சேவை ஆம்பளை கூணா தாண்டி பொழுது எப்படி? ஒரு குடும்பத்துல ஆம்பளை நொண்டியா இருக்கேன், நுடவா இருக்கேன், குருடா இருக்கேன்.
ஆமா,
அந்த குடும்பத்துல ஆம்பளைன்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்க, அந்த குடும்பத்தை நாயி நக்கி பார்க்கும், கோழி கொத்து பார்க்கும். என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
அத விடுங்க. எல்லாருமே சொல்றீங்களே, வீட்டுக்கு மகாலட்சுமி இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும். எதுக்கு மகாலட்சுமி சொல்றீங்க? மகாலட்சுமி பெண்ணு தானே, எதுக்கு மகாலட்சுமி கூப்பிடுறீங்க? அப்படிப்பட்ட மகாலட்சுமி நீங்க கூப்பிடவே கூடாது. ஒரு வீட்டுல மகாலட்சுமின்னு ஒண்ணு இருந்தா தான் அந்த வீடே நல்லா இருக்கும், தெரியுமா உங்களை?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அப்ப பூரா மகாலட்சுமி இருந்துச்சு, லட்சுமி எல்லாம் குடி இருந்துச்சு.
ஆமா.
இப்ப பூரா கல்யாணம் பண்ணி ஆம்பளையில பூரா கொண்டாட்டி வட்டி குடும்பம் நடத்துறாங்க நினைச்சுக்கிட்டு இருக்க. பூரா பிசாசுகளும் பேய்களையும் வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. நீ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து மாசப்படியில கால் எடுத்து வைக்கிற, அந்த வீட்டுல மாமியார் மருந்து குடிச்சு செத்தே வர செத்து கொண்டாந்து ஒரே மாசத்துல அந்த குடும்பத்தை ரெண்டா பிளந்து, இங்க வாங்க நோத்தா முப்பதுக்கு நான் என்ன சமயக்காரியா பண்ணக்காரியா நொக்கா தங்கச்சிக்கு நான் என்ன புளித்தலவி படிச்சு கொட்டவா முடியும்? இருடா இருடா பசங்க வரலடா பேசாம இருடா அப்படி புளித்தலவி கொட்டவா முடியும்? நீங்க தனி கொடுத்துல வர்றாங்க வாங்க, இல்லைன்னா எங்க ஆத்தாவுக்கு நான் வீட்டுக்கு பெட்டியை தூக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு போயிடுறேன். அந்த குடும்பத்தை கெடுத்து குட்டிச்சா ஆக்கி போடுறேன்.
ஏய், எல்லா பெண்களையும் சொல்லாதீங்க. குறிப்பிட்ட பெண்கள் இருந்தா எல்லா பெண்களையும் ஒரே ஐடியா சொல்றது அப்படிலாம் பேசக்கூடாது.
அதே மாதிரி
நீங்க சொல்றதா இருந்தா ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லணும். எல்லா ஆண்களையும் நான் சொன்னேனா?
ஆமா அப்படி இல்ல, நீங்க எல்லாம் தான் சொல்றா.
ஒரு சில ஆண்கள் தானே சொன்னேன். எப்ப நான் சொன்னேன்?
அப்படி ஒரு பொம்பளை கூட தப்பு பண்ணிட்டேன். ஒரு மாட்டுல ஒரு குளத்துல ஒரு மாட்டுக்கு ஒரு கொம்பு ஒழிஞ்சு அந்த குளத்துக்கு ஈனமா இல்லை இல்லையா? இப்ப நான் நாடகத்தை தண்ணியை போட்டு இப்ப கெடுத்து போறேன்.
சரி, என்ன சொல்லுவாங்க?
இந்த ஊர்ல நாளைக்கு காலையில என்ன சொல்லுவாங்க? டீ கடையில உட்காந்து சொல்லுவாங்க, அட எப்பா நேற்று நாடகத்தை தண்ணி போட்டு கெடுத்து விட்டாங்க சண்டாங்க, நாடகமா நடிச்சாங்க இல்லப்பா, தன்ராசு மட்டும் நாடகத்தை தண்ணி போட்டு கெடுத்தாப்பா, மத்த எல்லாரும் நல்லா நடிச்சாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அடையாப்பா எல்லாருமே தான் சொல்லுவாங்க.
எல்லாரையுமே தான் குற்றம் சொல்றப்பா.
எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? நான் ஒரு ஆள் தப்பு பண்ணாலும் எல்லாரையும் சாரமா சாராதா அடி சளியை பிடிச்சவள, அடி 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 பிரிக்கி அடி முகரே பாரு, ஆளுங்க ஜெயிச்சது பாரு, ஒரு என்ன கட்டின குழந்தை 6 கிலோ பழக்கம் நினைக்கிறாடி, அடியே அடியே பெருச்சாலி மூஞ்சி, அடியே அதே அதே நீ பிள்ளை பார்த்தா பெருச்சால் குஞ்சு மாதிரி தான் இருக்கு.
ஏய் சனியை பிடிச்சல உன் வாயே, ஏய் வாயை கிளப்பாத நீ முதல்ல. ஏய் போயா முதல்ல நீ அப்படி. ஏய் எப்படி போக உனக்கு இல்லையா? என் பிள்ளைய நான் பெத்துக்கிறேன், இல்ல தூக்கி வச்சு மிதிக்க உனக்கு தேவையா? உனக்கு என்ன அவசியம்?
ஏன் நீ பிள்ளை,
பெருச்சாலி குஞ்சு மாதிரி எலி குஞ்சு மாதிரி உனக்கு தேவையா?
நீ பிள்ளை பத்துட்டாலும் நீ பிள்ளை
நீ வந்து பெக்க போற, நான் தான் பெக்க போறேன், என் பிள்ளை தானே, உனக்கு தேவையா?
எங்க இருந்தா நீ எப்படி பேச ஆரம்பிச்சா நொக்கா சொல்லி கொடுத்தாவா?
புதுக்கோட்டையில தான்.
சரி, என்ன நீ பிள்ளை வைக்கிறியா?
ஆமா,
யாரு தமிழ்நாட்டுல பிள்ளை வைக்கிறது?
பெண்கள்.
பெண்கள் வைக்கிறாங்க.
ஆமா,
அப்புறம் பெண்கள் வைக்காம ஆம்பளை வைக்கிறேன்னாங்க. பிள்ளை வைக்கிறதுனா என்ன?
என்ன?
முக்கி வைக்கிறதுக்கு தான் பிள்ளை வைக்கிற பேர்.
ஆமா,
ஆத்தா அப்ப ஒத்துக்கிறியா? அப்பதான் ஒத்துக்கிறீங்களா? முக்கி பார்த்தா தான் பிள்ளை வைக்கிறதுன்னு அர்த்தம். இப்ப யாரு தமிழ்நாட்டுல 85 விழுக்காடு பிள்ளைய வைக்க முடியல. பூரா டெலிவரி சமயத்துல ஆஸ்பத்திரி கொண்டு வராங்க. டாக்டர் மல்லாக்க புழக்க படுக்க போட்டு கத்தி எடுத்து ரெண்டா பிரிச்சு உள்ள இருக்கிற குழந்தைய உருகி எடுக்கிறாரு. அதுல நாங்க பிள்ளைய பெற்று போட்டான், மயிரை பிடிங்கி போட்டான், அப்படின்னு நட்டம் பண்ணி பண்ணிட்டான் அப்படின்னு தெரியுது. என்ன பேச்சு பேசுறா நீ? நீ பேச்சா பேசுறா?
ஏங்க அப்படி எடுக்கிறது இல்ல? ஏன் அப்படி எடுக்கிறாங்க? உடம்புல சத்து இல்ல, உடம்பு ரொம்ப இப்பெல்லாம் உணவுகள்லாம் நல்லா இப்ப முன்னாடி மாதிரி வளரல.
சரி,
இப்பெல்லாம் பீஸா பர்கர் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பெல்லாம் கெட்டு போயிடுச்சு. அதனால அப்படி எடுக்கிறது. எல்லாம் பக்க முடிச்சா பெண்களால பக்க முடியாதா? உலகத்திலேயே ரொம்ப வலிமையானது யார் தெரியுமா? பெண்கள் தான்.
என்ன எதிர
எல்லாத்துக்குமே பெண்கள் தான் வலிமை. இப்ப ஒரு விஷயம்னா இப்ப உங்களுக்கே காதல் தோல்வி ஆயிடுது, உடனே என்ன பண்ணுவோம்?
எதிர
கயிறை கட்டி தொங்கி செத்து போயிருவீங்க. நாங்க அப்படியா?
உனக்கு ஒரு தெரியல, உனக்கு ஒரு தெரியல.
என்ன
வலிமையில ரெண்டு வலிமை இருக்கு.
என்ன வலிமை?
ஒண்ணு உடல் வலிமை, இன்னொன்னு மன வலிமை.
சரி, மன வலிமை.
மன வலிமையில சிறந்தவன் பெண்ணு, உடல் வலிமையில சிறந்தவன் ஆணு.
ஆமா,
இதே உண்மையான விஷயம்.
உண்மைதான், உண்மைதான், ஏத்துக்கிறேன்.
புரியுதா? ஏத்துக்கிறீல்ல? உனக்கு எனக்கு சொத்து தரானா?
இதே இதே அதை வச்சுக்கலாம், அதை விட்டுலாம். இதே ஒரு உங்களுக்கே காதல் தோல்வி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க?
சரி,
ஆண்களா இருந்தா சரி இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணுவீங்க?
மறந்து குடி செத்துருவான்.
மருந்து குடிச்சா செத்து போயிருவீங்க. ஆனா நாங்க பெண்கள்,
நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க? நல்லா குழு குழுன்னு போய் இன்னொரு புருஷனை கட்டிக்கிட்டு நல்லா சுகமா அப்படியே மல்லாக்க மெத்தல பொழந்து கொடுத்துட்டு நல்லா வாழ்வீங்க.
நாங்க தைரியமானவங்க, அப்படிதான் இருப்போம். ஆமா, மனதளவுல தைரியமானவங்க.
அப்பா நானே உன் பேச்ச பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
சென்னைக்கு குடிச்சு செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டாங்க. வீடு வெறிச்சோடி அடிச்சு வெள்ளிக்கிழமை உட்காந்துட்டு பூல் பூல் இருந்தானா
சின்ன கிளி குடிச்சா செத்து போயிட்டாரா?
எங்க வெள்ளிக்கிழமை செத்தது.
என்ன சொல்லிய?
கேரம் கேரம் சொல்லலாம், கேரம் சொல்லலாம்.
ஏன் ஸ்டார்ட் பண்ணியிருந்த நீ இந்த நீர்மலை எடுக்க போறியா? இல்ல செல்லக்கிளிக்கு செல்லக்கிளி புடிச்சதுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? கேரளத்துக்கு வந்தியா? இல்ல இல்ல, கடைக்கு சொன்னேன். செல்லக்கிளி பிடிச்சேன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டான். வீடு வெறிச்சோடி ஆரம்பிச்சுட்டு வெள்ளிக்கிழமை உட்காந்து அழுதான். இவன் பேசிக்கலாம் அப்படி இருக்கு. என்ன பொம்பளை?